அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். ajs அப்பா ஜோதிட சூத்திரம், ajs ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது அப்படின்னு சொல்றோம். இது ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். இந்த பெண்ணினுடைய ஜாதகத்துல யாரை திருமணம் செய்து கொண்டால் அந்த கணவன் நிலைப்பான், யாரை திருமணம் செய்து கொண்டால் அந்த கணவன் நிலைக்க மாட்டான் அப்படிங்கிற விதி இதுக்குள்ளே இருக்கு. இப்ப இந்த ஜாதகத்துல குழந்தை பிறந்தவுடன், அதாவது கர்ப்பம் தரித்த பிறகு சனி திசையில இவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. அந்த சனி திசையில கல்யாணம் ஆகி கர்ப்பம் தரிக்கும் போது சனி திசையிலே குரு புத்தியிலே சனியினுடைய அந்தரம் நடக்கக்கூடிய காலத்துல, சனி திசை குரு புத்தி சனி அந்தரம் நடக்கும்போது இந்த பொண்ணு கர்ப்பம் தரித்தார். அப்ப எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா கவனிங்க, சனி அப்படிங்கிறவரு லக்னத்திற்கு எட்டுக்குடையவன். அவரோடு லக்னத்திற்கு ஐந்தாம் பாவ அதிபதியான சுக்கிரனும் கூடி நின்றான். அட்டமாதிபதி ஒன்பதாம் பாவ அதிபதி சனிதான். ஐந்து குடையவனும் எட்டு குடையவனும் கூடி ஒன்றாக நின்று ஒரே நட்சத்திர சாரத்தில் சுக்கிரன் கேது இரண்டாம் பாதம், சனி கேது இரண்டாம் பாதம். அப்போ எட்டு குடையவனும் ஐந்து குடையவனும் ஒன்றாக கூடி லக்னத்திற்கு பதினோராம் இடத்திலே கேது சாரம் ஏறி அஸ்வினி இரண்டாம் பாதத்தில் இருப்பதால் சுக்கிரனுக்கும் சனிக்குமான நீச்ச பலனை கேது பகவான் தருகிறார். அப்போ சனி திசை அப்படிங்கிறது சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த சனி திசையில குரு புத்தி, அப்போ அந்த சுக்கிரனும் சனியும் நீச்ச சாரத்துல இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்தை தர மறுக்கிறது அப்படின்னு ஆயிப்போச்சு. அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுப்பதற்கு லக்னத்திற்கு ஏழாம் பாவ அதிபதியாகி இருக்கக்கூடிய குரு பகவான் பாத்தீங்கன்னா லக்னத்திற்கு பத்தாம் பாவத்திலே அமர்ந்து அவர் சுயசாரம் பெற்று நவாம்சத்திலே உச்ச பலனை அடைந்தார். அப்ப குரு வரும்போது குழந்தை பாக்கியத்தை தருகிறார் அப்படின்னு இருக்குது. ஏன்னா புனர்பூச நட்சத்திரம் பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்திலே சந்திரன் இருக்கிறார். இவருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதி அப்படிங்கிறவர் குரு தான். அவரே தான் ஏழாம் பாவ அதிபதியாக வந்து பத்தாம் பாவத்தில வந்து சுயசாரம் பெற்று நவாம்சத்திலே உச்சத்தை பெறுகிறார். அப்போ ஏழாம் பாவ அதிபதியான குரு உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காரணத்தினால குழந்தை பாக்கியத்தை அந்த புத்திரக்காரனாகிய குரு வந்தாதான் கொடுக்கிறார். ஏன் சனி திசையில மற்றதெல்லாம் கொடுக்கல அப்படின்னா சனியும் சுக்கிரனும் சேர்ந்து அஸ்வினி இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால் நீச்ச பலனை தருவதால் குழந்தை பாக்கியம் உண்டாவதற்கான வாய்ப்பே இல்லை. அப்ப குரு வந்தா மட்டும்தான் குழந்தை பாக்கியத்தை கொடுக்க முடியும். ஏன்னா அவர் லக்னத்திற்கு ஏழாம் பாவாதிபதி கலஸ்தரஸ்தானாதிபதி மற்றும் கணவன் ஸ்தானாதிபதி. அவர் பத்தாம் பாவத்திலே நின்று சுயசாரம் பெற்று நவாம்சத்திலே உச்ச பலனை தரக்கூடிய காரணத்தினால் குரு வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார், தோஷத்தை நீக்கினார் அப்படின்னு அர்த்தம். ஆனா அந்த குழந்தை கருவாயிடுச்சு. இப்படி அந்த குழந்தை கருவாகும் போது பிறந்தது சனி திசையிலே குரு புத்தி சுக்கிரனுடைய அந்தரத்துல அந்த குழந்தை பிறக்குது. ஆக அந்த சுக்கிரனும் சனியும் பார்த்தீங்கன்னாக்கா அஸ்வினி இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால் நவாம்சத்திலே நீச்ச பலனை தருகிறது. இந்த குழந்தை எப்ப கருவானுச்சோ அப்பிருந்து ஐந்து எட்டு குடிமை தொடர்புடைய திசாபுத்திகளில் கருவானால் அந்த கரு உண்டான காலத்திலிருந்து வீட்டிலே சண்டை சச்சரவுகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த குடும்பம் பிரிஞ்சு போயிடும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரத்தில் சொல்லக்கூடிய விதிகள். ஐந்து எட்டுக்குடையவன் கூடி தசாபுத்தி நடத்தக்கூடிய காலத்தில் கருவானால் அந்த கரு ஆகி அந்த குழந்தை பிறப்பதற்கு முன்பே அவர்களுக்குள்ள பிரிவினை வந்துவிடும். இந்த ஜாதகத்துல அந்த விதி முழுமையா இருக்கு அப்படிங்கிறது பார்க்கிறோம். அப்போ இந்த ஜன்ம நட்சத்திர அதிபதி யாருன்னா இந்த பொண்ணு தான் ஜன்ம நட்சத்திர அதிபதி குரு. அதுவே ஏழாம் பாவ அதிபதியாக பாதகாதிபதியாகவும் அதே குரு தான் வராரு. லக்னத்திற்கு இரண்டாம் பாவ அதிபதியான சந்திரன், குடும்பஸ்தான அதிபதியான சந்திரன் பாத்தீங்கன்னா லக்ன கேந்திரத்தில வந்து ஏழாம் பாவ அதிபதியான பாதகாதிபதி சாரத்திலே ஏறி அந்த பாதகாதிபதி பத்திலே அமர்ந்து சுயசாரம் பெற்று நவாம்சத்திலே உச்சம் பெறக்கூடிய காரணத்தினால் குடும்பம் இரண்டு. ஏன்னா பாதகாதிபதி சாரத்துல சந்திரன் ஏறி நிற்கிறாரா இல்லையா, அப்போ அவருக்கு குடும்பம் இரண்டு அப்படிங்கிற இந்த அப்போ முதல் திருமணம் இந்த ஜாதகத்துக்கு குழந்தை பிறந்த உடனே இவர்களுக்குள்ள தகராறு வந்து டைவர்ஸ் நடந்து போச்சு. அப்ப இரண்டாவது திருமணத்துக்கான விதி இந்த ஜாதகத்துக்குள்ளார இப்ப நடைமுறையில இருக்கு. இது போல அப்பா ஜோதிட சூத்திரத்திலே இருக்கக்கூடிய விதிகள் இயற்கையாகவே இந்த ஜாதகத்தில் எந்த மாதிரியான பலனை நடக்கும் என்பதை எத்தனை விதமான ஜோதிடங்கள் படித்தாலும் பார்த்தாலும் தெரிந்து கொள்ள முடியாத சூட்சும விதிகளை நீங்கள் தெரிந்து கொள்ள அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு துணையாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.